Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மஹன்யாஸ் வந்திருக்கோம். மதுரை மஹன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இங்கே நம்ம டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டோலாலே வந்து கலம்கரி பேட்டர்ன் இருக்கக்கூடிய சாரீஸ். இந்த சாரீஸ் ஒவ்வொன்றுமே unique pattern of saree collections தாங்க. இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஜஸ்ட் 505. ஸோ 500 ரூபாய்க்கு உங்கள் பட்ஜெட்டில் செம்மையான சாரீ வேணும்னா இதுதான் ரைட் ஆப்ஷன் உங்களுக்கு. ஸோ அந்தளவு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1000 1500 இருக்கும் அப்படின்னு நினச்சா இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 505 ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். காட்டுங்க காட்டுங்க. ஸோ நச்சுன்னு ஒரு 4 சாரீ இந்த பேட்டர்னில் நம்ம பார்க்க போகிறோம். சாரீ டபுள் சைடு உங்களுக்கு வந்து கோல்டன் ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான சாண்டில் வித் க்ரீன் காம்பினேஷனாக இருக்குது. இது பல்லு. ஸோ பல்லு வந்து நல்லா ரிச் லுக்கிங்காக இருக்குது. இது ப்ளவுஸு. ஓகேண்ணா. சாரீ உள்ளே ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தீமட்டிக் ரெப்ரசன்டேஷன் கொடுக்குற மாதிரியான ஒரு லுக்கில் இருக்குது. ஓகேண்ணா. ஸோ ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் ரொம்பவே அழகாக யூனிக்கான ஒரு கலெக்ஷன். ஸோ அடுத்த சாரீ அதிலே வந்து சாண்டில் வித் ரெட் காம்பினேஷன் இருக்குது. ஸோ உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து கொஞ்சம் மாறும். எல்லாமே ஒரே பேட்டர்ன் ஆஃப் சாரீ. இதில் கலர்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இது வந்து பல்லு, முந்தான, இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இது ப்ளவுஸு. ஓகே ஓகேண்ணா. ஸோ வெறும் 500 ரூபாய்க்கு ரொம்பவே அழகான ஒரு சாரீ கலெக்ஷன் தான் சொல்லுவேன். ஸோ அடுத்த சாரீ க்ரீன் பார்க்கலாம். லைட் ஷேட் ஆஃப் க்ரீன்லேருந்து அப்படியே டார்க்கர் ஷேட் ஆஃப் க்ரீனாக இருக்குது பாருங்கள். டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரியோட லுக் பாருங்கள். ஸோ இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மயிலோட டிசைன்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் ஆஃப் சாரியில் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே உருவம் வருது. ஓகே. ஸோ தாராளமாக நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கூட கட்டலாம். இது வந்து ப்ளவுஸு. ஓகே. ஸோ 505க்கு ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன். ஸோ அடுத்து வயலட் வித் பிங்க் காம்பினேஷன் இந்த சாரீ பார்க்கலாம். சாரியோட கேட்லாக் வியூ பாருங்கள்.
இல்லை, இந்த இங்கே இருப்பாங்க.
ஸோ இது வந்து பல்லு, இதாங்க முந்தான. அழகாக மயில்லாம் வர மாதிரியான டிசைனில் சூப்பராக இருக்குது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி மயில் டிசைன் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. பிங்க் பார்டரில் வயலட் பேக்ரவுண்டில் ரொம்ப அழகாக இருக்குது. உள்ள ஃபுல்லாமே குட்டி குட்டி மயில் டிசைனோட பார்டரில் நல்லா பெரிய மயில் டிசைனோட சூப்பராக இருக்குது இந்த saree collection. So light weight saree, blouse Kalamkari டிசைனில் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ 500 ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு செமையான ஒரு சாரீ எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி புது வெரைட்டிஸ் புது கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரீ கலெக்ஷன்ஸை டச் பண்ணி ஃபீல் பண்ணி வாங்குறதுக்கு நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம மகன்யாஸ். நம்ம மகன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.